வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி எல்லாமே டயட்டில் இருக்கிறவங்களும் எடுத்துக்கலாம், உடல் எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களும் எடுத்துக்கலாம், சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக எடுத்துக்கலாம். இதை ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு உடல் எடை நல்லா கண்ட்ரோலுக்கு வரும், சுகரும் நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். வாங்க இந்த 5 வகையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு ராகி எடுத்திருக்கேன், கேழ்வரகு சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு தங்க சம்பா அரிசி எடுத்திருக்கேன். அதே ஒரு டம்ளர் அளவு மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்திருக்கேன். இப்போ அதே அளவுக்கு 1.5 டம்ளர் அளவு குதிரைவாலி அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் சேர்த்துருக்கேன், இன்னொரு அரை டம்ளர் சேர்த்துக்கலாம். இப்போ எந்த டம்ளரில் அரிசியெல்லாம் எடுத்தோமோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா 4-5 தடவை கழுவிக்கலாம். ஏன்னா இதுலேருந்து அழுக்கு வந்துகிட்டே இருக்கும். அதனால் நல்லா 4-5 தடவை கழுவிட்டு நல்லா ஒரு 5 மணி நேரம் ஊறட்டும். இப்போ பாருங்கள், நான் சொன்ன அளவில் மாவு ஆட்டி எப்பயும் போல் இட்லிக்கு நம்ம நார்மல் இட்லி தோசைக்கு வந்து எப்படி புளிக்க வைப்போமோ அது மாதிரி நல்லா 8 மணி நேரம் புளிச்சிருச்சு. இப்போ நான் வந்து ஏற்கனவே இட்லி தோசையெல்லாம் ஊற்றிட்டேன், அதனால் மாவு கொஞ்சமாக இருக்குது. இப்போ அது வந்து நம்ம இட்லியை ஊற்றிக்கலாம். இது வந்து நீங்கள் தோசையாக ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம், இட்லிக்கும் சூப்பராக இருக்கும். தோசையுமே நார்மல் தோசை மாதிரியே தான் இருக்கும் டேஸ்ட்டு. கலர் மட்டும்தான் கொஞ்சம் மாதிரி மாறி இருக்கும், மற்றபடி டேஸ்ட்டு தோசை ஊற்றுறது எல்லாமே நல்லா சூப்பராக வரும். நல்லா மொறு மொறுன்னே வரும். உங்களுக்கு டயபெட்டிக்காக இருக்கிறவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன். இந்த மாதிரி 4 அரிசியுமே கலந்து நீங்கள் இட்லி தோசை சுடும்போது உங்களுக்கு வந்து லோ கிளைசமிக்காக தான் இருக்கும். சுகர் லெவலும் நல்லா கண்ட்ரோல் பண்ணும். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா சூடாயிருச்சு, வேக விட்டு எடுத்துக்கலாம். 4லேருந்து ஒரு 5 நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து நல்லா ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம், பச்சை வேர்க்கடலை. இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகா சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 3 பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம் உடச்சிட்டு.
இது கூடவே 1/4 கப்பு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வறுபட்டுச்சு, வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா புதினா வந்து ஒரு கட்டு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை இலை. இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு இதையும் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாக அரைச்சிட்டேன். இப்போ தனியாக இருக்கட்டும். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்து ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து பொரியவும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கின பூண்டு ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். அடுப்பு நல்லா மீடியத்தில் வச்சுக்கிட்டு பூண்டு நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், பூண்டு நல்லா சிவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த துவையலை வந்து இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்ற வேணால், தண்ணி ஊற்றாமல் நல்லா கெட்டியாக அரைச்சிக்கோங்க, ரொம்ப தண்ணியாக ஆகிடாம. இப்போ இதில் மிக்சியை அலசிட்டு மட்டும் ஒரு 2-3 சொட்டு தண்ணி விட்டுருக்கேன், ரொம்ப தண்ணி விடலை. இப்போ இது வந்து நல்லா பரட்டிக்கலாம். அந்த கலர் வந்து மாறணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அடுப்பு நல்லா மீடியத்தில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். இங்கே எப்படியே எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம அன்னன்னைக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா சுருளை விட்டு டப்பாவில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா வெளியில் கூட நம்ம ஒரு வாரத்துக்கு வச்சுக்கலாம். ஆனால் நல்லா கலர் மாறுற அளவுக்கு வதக்கணும். இப்போ இதில் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது வந்து உங்களுக்கு அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அப்பப்போ எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா தொக்கு நல்லா வரும் சுருண்டு. இப்போ இந்த தொக்குக்கு பார்த்திங்கன்னா காரம் கம்மியாக தான் இருக்குது, நான் போட்டிருக்க காரம். வேணும்னா இன்னும் கூட நீங்கள் ஒரு பச்சை மிளகாயும் ஒரு 2 வரமிளகாயும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா சுள்ளுன்னு இருக்கும். காரம் வந்து உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா சுருண்டு வதங்கட்டும். இப்போ எந்த அளவுக்கு நல்லா வதக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம வெளியில் வச்சுருந்தாலும் கெட்டு போகாது. பிக்னிக்லாம் போகணும்னா இந்த மாதிரி செஞ்சு கொண்டு போனீங்கன்னா சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்துக்கெலாம் அருமையாக இருக்கும். இந்த தொக்கு சாதத்தில் போட்டு அப்படியே பரட்டி சாப்பிட்லாம். இந்த ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுக்குறதுக்கு சூப்பராக இருக்கும். அப்படியே கொஞ்சமாக எடுத்து போட்டு சாதத்தை பரட்டி கொடுத்து விட்டுறலாம், அருமையாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. அப்படியே நம்மளுக்கு இப்படி மடித்து விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா மடிக்கிற பதத்துக்கு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ ஈரத்தன்மையெல்லாம் போயிடுச்சு, நல்லா சூப்பராக வந்துருச்சு. அவ்வளோதான், அமர்த்திடலாம். அருமையான ஒரு புதினா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இட்லி வந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. இப்போ வந்து எடுத்துடலாம் அதை. இப்போ பாருங்கள், ஆவி பறக்க இட்லி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்குது இட்லி. இப்போ அதுக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி அருமையான புதினா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. எல்லா அரிசியும் கலந்த ஒரு பாரம்பரிய அரிசி கலந்த இட்லி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி புதினா தொக்கு. ஸோ உங்களுக்கு வேறு எது பிடிக்குதோ நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.
அவல் புட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு பூங்கார் அரிசி அவல் எடுத்திருக்கேன். இது வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயே கிடைக்கும். கிடச்சிச்சின்னா வாங்கி யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது லேடிஸ்க்கெலாம். இது வந்து நல்லா வறுத்துக்கலாம். இந்த அவல் நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அவல் வந்து நல்லா அப்படியே மொறு மொறுன்னு வந்துருச்சு. கையில் அப்படி அமுக்குனிங்கன்னா நல்லா உடையணும். ஸோ அந்தளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கணும். நல்லா வறுபட்டுருச்சு. இதை அமர்த்திட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கணும் அவசியம் இல்லை, ரவை மாதிரி அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. நெரு நெருன்னு இருக்கணும், ரொம்ப நைஸாலாம் அரைக்கக்கூடாது. இது வந்து சாதாரண அவல் மாதிரி இருக்காது, கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். அதை வந்து பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு, தண்ணி வந்து வெது வெதுன்னு இருக்குது. தண்ணி ரொம்ப சூடாக இல்லை, அதே சமயம் ரொம்பவும் ஜில்லுன்னு இல்லாமல் வச்சுருக்கேன். இப்போ இந்த தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். உப்பை நல்லா கரைச்சி விட்ருங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சுக்கணும் நம்ம தண்ணி ஊற்றி. ஏற்கனவே சொன்ன மாதிரி சாதாரண அவல் மாதிரி இருக்காது, தண்ணி வந்து இது கொஞ்சம் இழுக்கும். இப்போவே நல்லா வாசமாக இருக்குது, நல்லா வறுத்ததுனால அவல். இதில் அப்படியே ஜீனியை போட்டு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். கையை வச்சு நல்லா தேய்ச்சி தேய்ச்சி விட்டு நல்லா புழு புழுன்னு நம்ம உதுத்து எடுத்துக்கலாம். இப்போ நான் எடுத்த அரை கப் தண்ணியில் இவ்வளோ தண்ணி மிச்சம் இருக்குது. தண்ணி வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது வந்து அப்படியே ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். கொஞ்சம் ஊறுச்சுன்னா சீக்கிரமாகவே நல்லா வேகும், இல்லைன்னா ரொம்ப நேரம் ஆகும். இந்த தண்ணியெல்லாம் நல்லா இழுத்துட்டு கொஞ்சம் ஊறட்டும். இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. மறுபடியும் எல்லாத்தையும் நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. உதுத்து விட்டுட்டு இப்போ நான் வந்து ஒரு தட்டு எடுத்திருக்கேன். அதில் வந்து வாழை இலை சேர்த்துருக்கேன். நீங்கள் இட்லி தட்டில், அதாவது இட்லி துணியில் கூட நீங்கள் வேக வைக்கலாம். வாழை இலை யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல வாசனையாகவும் இருக்கும்.
இப்போ பாருங்கள், இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். நல்லா சூடாகி ஆவி வருது. இதை வந்து நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம். எப்பயும் ஏற்கனவே சொன்ன மாதிரி சாதாரண அவல் மாதிரி டைம் எடுக்காது. இது கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். குறைஞ்சது ஒரு 5 நிமிஷமாவது டைம் எடுக்கும். நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. குறைச்சி வச்சுட்டு கையில் வந்து இப்படி தேய்ச்சி பாருங்கள். தேய்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இப்படி நூல் மாதிரி வரணும். வந்துச்சுன்னா புட்டு வந்து நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ அமர்த்திடலாம். அமர்த்திட்டு இதை கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா வேக வச்ச புட்டு வந்து தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். இப்போ இதில் வந்து பாதி இனிப்பும் பாதி வந்து கார புட்டும் செய்ய போகிறோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 வரமிளகா விதை எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 3 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மீடியம் சைஸாக பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நிறைய சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடையில். இப்போ இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். புட்டு வேக வைக்கையில உப்பு சேர்த்துருக்கேன், அதனால் வெங்காயத்துக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் நம்ம வேக வச்சு வச்சுருக்க புட்டு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு ஹெல்த்தியாக வேணும்னு நினச்சிங்கன்னா புட்டு சேர்க்குறதுக்கு முன்னாடி முட்டை போட்டு நல்லா பொரியல் பண்ணிவிட்டு இந்த புட்டையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டிங்கன்னா முட்டை புட்டு ரெடி ஆயிடுச்சு. அதுவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும். நல்லா அதை கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நல்லா ஒரு 1/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கலாம். தேங்காயை மிக்சியில் வந்து தண்ணி ஊற்றாமல் நல்லா பரப்பரன்னு அரைச்சிட்டு கூட சேர்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ஈவனாக கலந்துரும். இது நான் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்ததுனால கட்டி கட்டியாக இருக்குது. நல்லா எல்லாத்தையுமே கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு புட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மேலாப்பில் கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான கார புட்டு ரெடி ஆயிடுச்சு. இதில் உங்களுக்கு வெஜிடபிள்ஸ் வேணும்னாலும் கேரட்டு, பீன்ஸு இதெல்லாம் வேக வச்சு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். அதுவுமே நல்ல ஒரு ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ அவ்வளோதான், அருமையான பூங்கார் அரிசி காரப்புட்டு ரெடி ஆயிடுச்சு. உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான்.
இப்போ அடுத்ததாக நம்ம இனிப்பு ரெடி பண்ணிக்கிறோம். இப்போ எடுத்து வச்சுருக்க மிச்ச புட்டில் நான் வந்து இன்றைக்கி கருப்பட்டி பாகு வந்து எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் டைரெக்டாக நாட்டு சக்கரை சேர்க்குறனாலும் சேர்த்துக்கோங்க. சைட்டாக நாட்டு சக்கரை இல்லை, அதனால் நான் ஜீனி சேர்க்க வேணாங்கிறதுக்காக கருப்பட்டி சேர்க்குறேன். கருப்பட்டியும் நல்லது தான், இனிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சுத்தமான சக்கரை நாட்டு சக்கரை இருக்கும், அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வந்து கையை வச்சு நல்லா பிசைஞ்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா மிக்சிங் ஆகும். சேர்த்துட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய் அதுவுமே சேர்த்துக்கலாம். ஸோ இனிப்பு டேஸ்ட் பார்த்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நெய்யில் முந்திரி பருப்பு தாளித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான பூங்கார் அரிசி இனிப்பு அவல் புட்டு ரெடி ஆயிடுச்சு. ஈவினிங் டைம் பொம்பளை பிள்ளைகளுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவும் நல்லது, உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். லேடிஸ் மொத்தமாகவே லேடிஸ்க்கு வந்து பூங்கார் அரிசி தாராளமாக சாப்பிட்லாம், உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நல்லா அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இந்த தேங்காய் மட்டும் மிக்சியில் போட்டுக்கோங்க. மிக்சியில் போட்டு கொர கொரன்னு போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி திரி திரியாக இருக்காது, முழுசு முழுசாக சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இனிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் இன்னும் கொஞ்சம் நான் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். ஸோ உங்களோட இனிப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் இனிப்பு கொஞ்சம் நல்லா சாப்பிடுவாங்க, அதனால் இனிப்பு நான் வந்து கொஞ்சம் கூட சேர்த்துருக்கேன். சூப்பராக இருக்கும். நாட்டு சர்க்கரையோட கருப்பட்டி நல்லா வாசமாகவும் இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. அருமையான காரப்புட்டும் இனிப்பு புட்டும், அதுவும் பூங்கார் அரிசி அவலில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நீங்கள் இது மாதிரி கூட செஞ்சுக்கலாம். ஸோ இனிப்பு வேணாலும் இனிப்பு போட்டுக்கோங்க, காரம் வேணும்னா காரம் செஞ்சுக்கோங்க. டயபெட்டிக்காக இருக்கிறவங்க இது மாதிரி காரப்புட்டாக செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சுகர் லெவலும் நல்லா கண்ட்ரோல் ஆகும். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.
அருமையான ராகி கார உருண்டை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகும். ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். அதே போல் ஒரு டீஸ்பூன் போல் உளுந்து சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது. இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே துருவி வச்சுருக்க இஞ்சி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது கூடவே பச்சை மிளகா ஒரு 5 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ எண்ணெயில் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ இதில் கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் எண்ணெயில் வதக்கிட்டோம்னா காரம் அதிகமாக தெரியாது. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம், ஆனால் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா தான் இந்த டிஷ்ஷுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், நல்லா ஃப்ளேவராகவும் இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை கழுவிட்டு பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க.
இப்போ அதில் பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலை அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ கீரை எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. மெஷரிங் கப்பில் 3/4 கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். இப்போ அதே கப்பில் வந்து 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்கட்டும். இப்போ அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. 3/4 கப் அளவுக்கு மெஷரிங் கப்பில் 3/4 கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. குறைச்சி வச்சுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாக வந்துருச்சு. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு ஆறட்டும். இதே பேனில் வச்சிங்கன்னா ஆறாது. வேறு தட்டுக்கு மாற்றிட்டு ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா ஆறிடுச்சு. கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு சின்ன சின்ன உருண்டையாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். கை வந்து பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்ததும் எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு உருட்டிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே இந்த அளவுக்கு உருட்டி எடுத்துட்டேன். இப்போ தண்ணி நல்லா சூடாயிருச்சு. இப்போ இதை வந்து நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம். 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் வெந்தால் போதும். ஏன்னா இது ஏற்கனவே வெந்துருச்சு. அதனால் ஒரு 3 நிமிஷம் வெந்தால் போதும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் வந்து மேலே தண்ணி படுங்கிறதுக்காக இட்லி துணி வச்சு மூடி வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான ராகி கார உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இது வந்து தேங்காய் சட்னியோடு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இல்லைன்னா ஏதாவது ஒரு குழம்பு, புளிக்குழம்பு, கருவாட்டு குழம்பு இது கூட நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம். அருமையாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.
தேங்காய் பால் புட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 டம்ளர் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் 1 டம்ளர் அளவுக்கு இட்லி புழுங்க அரிசி எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா 4-5 தடவை கழுவிட்டு நல்லா ஒரு 15 நிமிஷம் நம்ம வடித்தட்டியில் போட்டு தண்ணியை வடிய விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு 10 நிமிஷம் தண்ணி வடிய விட்டாச்சு. இப்போ வந்து ஒரு துணியில் அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பரப்பி விட்டுட்டு நல்லா காய விடணும். ஸோ நம்ம நார்மலாக இடியாப்பத்துக்கு பார்த்திங்கன்னா லேசான ஈரப்பதம் இருக்கும்போதே நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடும். இது வந்து நம்ம வறுக்க போகிறோம், அதனால நல்லாவே காயணும். வெளியில் வந்து நல்லா காஞ்சிடணும். அப்போ தான் நம்ம வறுக்கும்போது சீக்கிரம் வறுபடும். இந்த மாதிரி நல்லா பரப்பி விட்ருங்க. ஃபேன் காற்றுல இந்த மாதிரி காய விட்டுருங்க.
ஸோ இது வந்து எவ்வளோ நேரம் காயுதோ அந்த அளவுக்கு காயட்டும். கிட்டத்தட்ட ஒரு 2லேருந்து ஒரு 3 மணி நேரமாவது ஆகும். வெயிலெல்லாம் வைக்க வேணாம். ஃபேனை கீழே வச்சிட்டிங்கனாலே காஞ்சிரும். இந்த மாதிரி அப்பப்போ கையை வச்சு நல்லா பரப்பி பரப்பி விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா காஞ்சிரும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், காய வச்சிருந்தது நல்லா காஞ்சிருச்சு. ஈரப்பதம் வந்து அரிசியில் இருக்குது, ஆனால் வெளியில் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கடாயில் போட்டு வறுத்துக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் நல்லா சூடாயிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம வறுத்துக்க போகிறோம். அரிசி நல்லா பொரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நம்ம வறுக்கணும். இப்போ பாருங்கள், அரிசி நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. சூடு ஏறி சத்தம் கேட்குதா என்னன்னு தெரியல. ஒவ்வொரு அரிசியும் நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதே போல் மிச்சம் இருக்கிற அரிசியும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. வறுத்துட்டு இது வந்து நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் மிஷினில் கொடுத்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். வீட்டில் வந்து நம்ம அரைக்க முடியாது, அதனால் மிஷினில் கொடுத்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மிஷினில் கொடுத்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். அரைக்கையில் இடியாப்பத்துக்குன்னு சொல்லி அரைச்சிக்கோங்க. இடியாப்பம் பண்ணுறதா இருந்தால் இந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்கணும். இந்த மாவில் கொழுக்கட்டை, கஞ்சி, இடியாப்பம் எல்லாமே பண்ணலாம். ரொம்ப சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு நம்ம அரைச்ச கவுனி அரிசி மாவு எடுத்திருக்கேன். 1/4 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் வந்து தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். நம்ம நல்லா கெட்டியான தேங்காய் பாலாக எடுத்துக்கோங்க. பால் வந்து அதிகம் தேவைப்படாது. சும்மா ஒரு 1/4 கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி புட்டுக்கு எப்படி பிசறுவோமோ அது மாதிரி பிசறி விட்டுக்கலாம். நல்லா கெட்டியாக எடுத்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். 1/4 கப் தேங்காய் பால் எடுத்தேன். 1/4 கப்பும் ஊற்றிட்டேன். இன்னும் கொஞ்சம் எடுத்தது இருக்குது, பார்த்துக்கிட்டு தேவைப்பட்டால் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நான் வந்து தேங்காய் பால் ஊற்றிக்கிறேன். ட்ரையாக இருக்க மாதிரி இருக்குது. தெளித்து தெளித்து ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. இது வந்து அப்படியே ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம தண்ணி காய வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு வந்து நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ இது வந்து ஒரு தட்டில் வச்சுக்கலாம். நான் வந்து இலை போட்டிருக்கேன். இலையில வந்து வேக விட்டிங்கன்னா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும்.
இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். இப்போ இது மேலாப்பில் இட்லி துணி வச்சு மூடிக்கலாம். வேர்வை தண்ணி பட்டுச்சுன்னா உங்களுக்கு அப்படியே உருண்டை உருண்டையாக வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. குறைச்சி வச்சுட்டு கையில் தொட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா அப்படியே உருட்டை வரணும். பாருங்கள், இந்த மாதிரி உருட்டை வந்துச்சுன்னா புட்டு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், பவுலுக்கு மாற்றிட்டேன். இப்போ இதில் வந்து நான் சர்க்கரைக்கு பதிலாக கருப்பட்டி பாகு வந்து ஊற்றுறேன். நீங்கள் வந்து சர்க்கரை சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். சுத்தமான சர்க்கரையாக இருந்தால் டைரெக்டாக அப்படியே சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஜீனி சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். உங்களோட விருப்பம் தான். அதை நல்லா கலந்து விட்டுடலாம். விருப்பப்பட்டால் நீங்கள் நெய்யில் முந்திரி பருப்பு தாளித்து கூட சேர்த்துக்கோங்க. நான் அன்றைக்கி எதுவும் பண்ணலை. அவ்வளோதான். இப்படியே தான் நான் சாப்பிட போகிறேன். இந்த தேங்காய் பால் ஃப்ளேவரோட சூப்பராக இருக்கும் இந்த புட்டு. ஸோ பசங்களுக்கு ஈவினிங் டைம் கொடுக்குறதுக்கு ரொம்பவும் ஆரோக்கியமான ஒரு கவுனி அரிசி புட்டு. அதுவும் தேங்காய் பால் சேர்த்துருக்கிறதுனால நல்ல ஃப்ளேவராக இருக்கும். சூப்பராக வந்துருச்சு பாருங்க. அவ்வளோதான். சின்னவங்கள பெரியவங்க வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாம். இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றிங்கிறத பார்க்கலாம்.
கம்பு இட்லி செய்கிறதுக்கு என்ன அளவுங்கிறத பார்த்துடலாம். நான் இன்றைக்கி எடுத்திருக்க அளவு பார்த்திங்கன்னா 4 டம்ளர் கம்பு எடுத்திருக்கேன். 2 டம்ளர் சாதாரண இட்லி அரிசி, மொத்தம் 6 டம்ளருக்கு 1.5 டம்ளர் உளுந்து எடுத்திருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம். இது எல்லாத்தையும் நல்லா 4-5 தடவை கழுவிட்டு 5 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். 5 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நார்மலாக இட்லிக்கு எப்படி அரைப்போமோ அது மாதிரி அரைச்சிட்டு பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், மாவு ஆட்டி உப்பு போட்டு கரைச்சிட்டே நல்லா ஒரு நாள் நைட் நல்லா புளிச்சிருச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ லைட்டாக இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு மாவு ரெடியாக இருக்குது. இட்லி சட்டியை காய வச்சு இட்லியை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம இட்லியை ஊற்றிக்கலாம். நான் வந்து இட்லி தட்டில் ஏதாவது துணி போட்டு வைக்கிறேன். நீங்கள் எண்ணெய் தடவி ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம். இப்போ சட்னி வைக்கிறதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கலாம். அரை கப் அளவுக்கு வறுக்காத வேர்க்கடலை சேர்த்து இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதில் ஒரு 5 பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி அதையும் சேர்த்து எண்ணெயில் போட்டு வறுத்துக்கலாம். இப்போ இது கூடவே 15 வரமிளகா சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கிறதுனால ஒரு 15 எடுத்திருக்கேன்.
இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து வறுத்த வேர்க்கடலை தோல் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை. இது கூடவே நம்ம வறுத்து வச்சுருந்த பூண்டு, மிளகா, புளி இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இட்லி ஊற்றி வச்சுருந்ததும் நல்லா வெந்துருச்சு, தனியாக இருக்கட்டும். இப்போ பாருங்கள், சட்னி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த சட்னி வந்து தண்ணியாட்டம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். மிக்சியை அலசிட்டு தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். நான் அரைக்கும் போது உப்பு சேர்த்துட்டேன். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு தாளிக்கிற பேன் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். அதில் எண்ணெய் சூடானு ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு 2 வரமிளகா விதையெல்லாம் எடுத்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 5 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, அமர்த்திடலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க இந்த வெங்காயம் கடுகு வந்து சட்னியில் சேர்த்துடலாம். அவ்வளோதான், அருமையான ஒரு வேர்க்கடலை தண்ணி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு ஆவி பறக்க கம்பு இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா கமகமன் வாசனையோட கம்பு இட்லி ரெடி. ஆவி பறக்க கம்பு இட்லியும் வேர்க்கடலை தண்ணி சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. ரெண்டுக்கும் காம்பினேஷனாக இருக்கும். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டை, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.